சிவாய நம. கடவுள் பேசுறதை கேட்கணுமா? அப்ப நம்ம சில விஷயங்கள் பண்ணணும். அது என்ன என்ன அப்படின்றத பார்க்கலாமா? இறைவன் பேசுறத உணர்ந்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட மனசு அமைதியான சலனமற்ற மனசா இருக்கணும். சலனமற்ற மனசு அப்படின்னா தெளிந்த நீரோடை மாதிரி எந்தவித குழப்பமும் இல்லாம இருக்கிற மனசை தான் சலனமற்ற மனசு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மனநிலையில இருக்கும்போது கண்டிப்பா இறைவன் இருப்பை நம்மளால உணர்ந்துக்க முடியும். இறைவன் பேசுறத எப்படி கேட்கலாம் அப்படின்னா, அமைதியான சூழ்நிலையில மனம் ஒருநிலைப்பட்ட நிலையில இருக்கும்போது பஞ்சபூத சக்திகளோட இயக்கங்கள், அதாவது பூமி சுழல்றது, பஞ்சபூத சக்திகள் இந்த பூமியில எப்படி செயல்படுது அப்படின்றத நம்மளால உணர முடியுது இல்லைங்களா? அதை அப்படியே, அதாவது காற்று பேசுறது, நெருப்பு சுடுறது எல்லாத்தையும் அப்படியே நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுது அப்படின்னா கண்டிப்பா கடவுள் பேசுறதையும் நம்மளால உணர முடியும். அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல தியானத்துல மன ஒருநிலைப்பாட்டோட இயற்கையோட சத்தத்தை உங்களால எப்ப கேட்க முடியுதோ அப்ப கண்டிப்பா இறைவனோட உங்களால பேச முடியும். இறைவனோட சத்தத்தையும் உங்களால கேட்க முடியும். சிவாய நம. தெய்வ பக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, தெய்வத்து மேல நம்ம வைக்கிற அன்பு. அந்த அன்பு நம்மளை என்ன செய்யும் அப்படின்னா, தெய்வத்துக்கு பிடிக்காத எந்த கெட்ட விஷயத்தையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை நம்மளுக்கு உருவாக்கும். உங்களோட அம்மா அப்பா சொல்லியிருப்பாங்க இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த மனசு கேட்டிருக்காது. உங்களோட நண்பர்கள் சொன்னாலும் கேட்காது. ஏன் சட்டம் சொல்லியிருந்தா கூட இந்த மனசு அதை ஏத்துக்காது. ஆனா கடவுள் மீது வச்சிருந்த உண்மையான பக்தி, அதாவது பாசம், இது கடவுளுக்கு பிடிக்காது, இதை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத மனது ஈஸியா ஏத்துக்கும். கடவுள் மேல வச்சிருக்க பரிபூர்ணமான அன்பானது கடவுளுக்கு பிடிக்காததை செய்யக்கூடாது, கடவுளுக்கு பிடிச்சதை தான் செய்யணும் அப்படின்ற எண்ணம் மனதுக்குள்ள ஏற்படும். அப்ப நம்ம தீய விஷயங்கள் செய்ய மாட்டோம், கண்டிப்பா செய்ய மாட்டோம், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் செய்வோம். அப்ப அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு நல்லதா கடவுளுக்கு நல்லதா? நம்மளுக்கு தானே நல்லது. யார் சொன்னாலும் கேட்காத இந்த மனசு தெய்வம் பக்தி அப்படின்னு வரும்போது மட்டும் அடங்கி அந்த தை தெய்வத்துக்கு கட்டுப்படுது இல்லைங்களா? அதுதாங்க உண்மையான பக்தி. அதாங்க ஆன்மீகம் அப்படின்றது. நம்மளை தூய்மைப்படுத்துறதுக்கு, பக்குவப்படுத்துறதுக்கு, நல்வழிப்படுத்துறதுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தாங்க ஆன்மீகம். சிவாய நம. எதுங்க சிவன் பக்தி? ஃபோட்டோவை ஸ்டேட்டஸாக வைக்கிறது, வீடியோ எடுத்து ரீல்ஸ் போடுறது தான் சிவன் பக்தியா? இல்லவே இல்லைங்க. கோயிலுக்கு போகிறோன்னா அப்படியே அந்த தீப ஒளியில் அழகாக அலங்காரத்தோடு நிற்கிற அப்பன் பரமேஸ்வரனை பார்த்து ஆயிரம் கேள்விகள் மனசில் இருக்கும். இருந்தாலும் எதையுமே கேட்காம அவரை பார்த்து கண்ணில் நீர் பெருகி முகத்தில் சிரிப்போட, நீ மட்டும் போதும்பா, உனக்கு தெரியும் எனக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எது கொடுத்தாலும் அதை மனதார நான் ஏற்றுக்கிறேன், நீ மட்டும் என் கூட இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையோடு வெளியே வர்றோம் பார்த்தீங்களா? அதுதாங்க சிவன் பக்தி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.